அம்மா.
Hello hello.
hello Hello அண்ணே,
ஆனா அண்ணே உன்னால மட்டும் தானே இப்படி எல்லாம் முடியும்.
ஆமா
எல்லாமே நடத்த முடியும்.
சரி சரிண்ணே. அண்ணே தகராசு அண்ணே நல்லா இருக்கியா?
வாமா, நல்லா இருக்கம்மா, எல்லாம் சுகமா இருக்கு, நலமா இருக்கு.
நல்லா இருக்க நல்லா இருக்க. என்னது? நல்லமாக இருக்கிறீர்கள்.
ஆமா ஆமா, அது காலையில் சொல்றேன்.
ஏன் நல்லா இருக்கீங்க அண்ணே? சரவண அண்ணே சௌக்கியமா?
அம்மா நல்லா இருக்கு. நீ போட்டியா?
என்னத்த?
வயிற்றுக்கு
ஆ அப்படி மாட்டு.
வயிற்றுக்கு சாப்பாடுமா?
நான் நல்ல மனுஷன் வாய் கொடுக்குறேன் பாரு சாமி. நல்லா இருக்கியா பிரபாண்ணே?
ஆமா
என்ன பண்ற? ஓட்டா கேக்குற, அங்க நின்று கை நீட்டுற, தண்ணி ஓடுறியா?
ஆமா ஆமா.
இதெல்லாம் அநியாயம், மேடையிலே தண்ணி ஓடுறேங்கிறாங்க.
இல்லைம்மா, பச்சை தண்ணி.
பச்சை தண்ணி.
ஆ
ஓ தாளக்காரே
நல்ல பயம்மா.
நல்ல பிள்ளை தான் பழகுறேன்.
பா
சரி இருக்கட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ஆமா,
நல்லா இருக்கீங்களா?
அக்காவுக்கு எல்லாம் சொல்லுங்க.
ஆனா சத்தியமா சொல்றேன், ஒவ்வொரு ஊர்ல பார்த்தா வண்டி வர்றதுக்கு கூட இடம் இருக்காது.
ஆ கண்டிப்பா.
ஒவ்வொரு ஊர்ல எல்லா வண்டியுமே நிறுத்தலாம், அந்த அளவுக்கு இடம் இருக்கும்.
அம் ஆமா ஆமா,
அதனால இருந்துட்டு போட்டோம். ஆஹ் ஒளி என் ஒளி பெருக்கேன்னு. நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்னு சொல்ல, நல்ல பிள்ளை தானே கேக்குறேன்.
சிரிச்சுக்கிட்டே சொல்லுனே.
சிரியப்பா, சிரிக்க மாட்டியா? என்னமோ புது மாப்பிள்ளையாட்ட போல வைக்கப்படுற. புது மாப்பிள்ளை தானா? சரி சரி. உன் அப்பாட்டி மேல சத்தியமா இல்லையா? இந்த காலத்துல இப்படி இருக்க பாரு.
ஆமா, அவர்
ஊர் பொதுமக்கள் எல்லாத்துக்குமே வணக்கம். ஊர் தலைவர் எல்லாத்துக்குமே வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல? எங்களை இங்கு மட்டும் அல்லாமல் உலகம் எங்கும் புகழ் பெறச் செய்யும் youtube channel. அண்ணே உங்க பேரு? கார்த்திக். ஓகே, youtube channel பேரு S K S S K S YouTube channel. Karthi அண்ணா, உங்க உங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி.
நன்றி நன்றி.
நல்லா வீடியோ எடுத்து போடுங்க. ஆ சரி ஓகே.
ம் ஆமா மாமாய்,
அதனால அண்ணே தகராசு அண்ணே, அண்ணா போட்டா போட மாட்டேன். வாய் கேட்டு வருஷம் ஒரு பிள்ளை பெத்தா யார் உடம்புக்கு?
உடம்புக்கு கேடு சொல்லக்கூடாதும்மா. நான்
அதனால சுள்ளுன்னு சுருக்கம் நச்சு நறுக்குன்னு பச்சை மிளகாய் கிள்ளி அதில் வைக்கணும்.
ஆமா, போவோம் போவோம்.
போவோம்மா, நான் ஓட்டிடுவேன்.
ஆ, வேணாம் வேணாம், இப்போதான் வந்து.
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்ட நடி, கண்ணு நீ கையில் வந்தா கடிச்சு தின்ப நடி, போது போட்டே நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததுல காது போட்டே நடி, உன்னை காணாத பொழுதில கண்ணிமைக்கும்
ஏய் ஏய், நேரத்திலே காதல் கொண்டே நடி. ஏய் ஏய்,
வல்ல வல்லக்கும் வாழ இடுப்புக்கு அழகானது, உன் வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது.
ஓஹோய். ஏய் வடவழக்கும் வலையிலே. டேய் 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 டேய்.
என்ன சொல்லி நான் பாட எதுவும் நீயானது, என் எண்ணமெல்லாம் உன்னதானே நினைச்சு அசப்.
ஓஹோய். ஏ என்ன சொல்லி நான் பாட இதுக்கு அழக. டேய் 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 டேய். ரா தா ரா ரா.
அடி சுரிக்கும் சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு சில்லற கொடு, சீசன் இல்லாம நீயே உன் கண்ணத்தை பறிக்க விடு.
ஓஹோய். ஏய் அம்மா.
இது நல்லா யா தொடராம உன்னை நேசிக்க வேண்டும்.
ஏய் ஏய் கண்ணை வைக்கும் நேரத்திலே காதல். டேய் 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 ஏய் ரா டேய்.
வரதேடி உரு உரா பக்காத பொண்ணு இல்ல, இங்க வர போல நான் கிடைச்சேன் என்ன மிச்ச யாரும்
யாரும் இல்லை வரம் தேடி ஒரு உரம். டேய் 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 வரம். ஏய் டேய் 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 டேய்.
அப்படியே ஊரெல்லாம் பக்குப்படி கல்யாணம் பண்ணிக்கலாம்.
அம்மா.
நான் புண்டி மட்டும் உன்னை பார்க்க தப்பால போட்டுக்க.
ஏ ஊரெல்லாம் பாட்டு பாடி நான். டேய் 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 டேய். அம்மா. டேய் டேய் டேய்.
நான் திருடி பழக்கம் இல்ல, ஆனா திருடன் நான் நடி. நீ பார்க்காத நேரத்துல உன்னை பார்த்து ரசிச்ச நடி.
அம்மா.
இது நல்லா யா தொடராம உன்னை நேசிக்க வேண்டும்.
கண்ணி வைக்கும் நேரத்திலே காதல். டேய் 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 டேய்.
அதனால ஒரு பாட்டு முடிஞ்சிருச்சு அண்ணே, ஒரு பாட்டு முடிஞ்சிருச்சா?
அம்மா. அம்மா. அம்மா முடிஞ்சிருச்சும்மா.
என்ன வேகம் எப்பா
அம்மா. ம் ம்.
கங்காத்திருவேன் அண்ணே.
ஆமா.
அதனால அண்ணே பிரபா அண்ணே நம்ம கேப் விடாம போவோமா?
அம்மா. ஆமா. போவோம்.
போய்கிட்டே இருப்போமா?
ம்.
அப்பதான் நல்லா இருக்கும்.
ஆமா.
ஒத்தனொடி பார்வையில கட்டி என்ன இழுத்தவனே என்னோட அழகு மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே. கண்ண குழி ஓரத்துல காதல் முத்த நீயும் தர நித்த நித்த காத்திருக்கிறனே, நான் உனக்காக பூத்திருக்கிறனே. என் உடலில் இருக்கும் உசுறு நீ எனக்கு வந்து சேர்ந்த, அட கொட்டி கிடக்கும் ஆசை அத பாட்டை ஏண்டா படிச்ச அந்த ராம ஏ ராமே ஓ கலோலி ராமே
ம்.
அவனை மட்டும் பார்த்தே
பார்த்த ஐயோ
அந்த ராம சீதா போல மாமா நீயும் ஆண்டிடன் ஒத்தனொடி பார்வை.
பார்வையிலே கட்டினை இழுத்தவர் ஒருத்தனுடைய பார்வையிலே. டேய் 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 டேய்.
டேய் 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 ஏய்
உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் மாமா, கண்ணீர் வடிச்சு வடிச்சு நானா இப்ப கரையிற நீர உன்னோட நின்னப்பா உள்ளத்துல இருப்பா, உன்னோட நின்னப்பா உள்ளத்துல இருப்பா.
நினைப்பான் இருப்பான். ஓஹோ
உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேம்மா.
நினைச்ச மாமா நான் நினைச்ச நினைச்ச மாமா நான் உருகி போனேன். ஆமா. ஏய் டேய் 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 டேய்
மாமா உன்னை மாலையிட மஞ்ச குளிச்சிருக்கேன், மாமரத்து தோப்புக்குள்ள நான் மல்லிகைய புத்திருக்கேன்.
டேய் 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 ஏய்
என் மாமா உன்னை மாலையிட மஞ்ச குளிச்சிருக்கேன், மாமரத்து தோப்புக்குள்ள நான் மல்லிகைய புத்திருக்கேன். என்னோட உள்ளத்துல என்னோட உள்ளத்துல என்னோட உள்ளத்துல என் உள்ளத்துல
ஆமா உள்ளத்துல உள்ளத்துல யாரும்மா? ஆ ஆமா ஆமா
என்னோட உள்ளத்துல நான் உன்னைத்தான் வச்சிருக்கேன். என் பாசம் புரியலையா என்ன வரேன், என் பாசம் புரியலையா என்ன வரேன். அந்த நாள் வரைக்கும் காத்திருப்பேன் மன்னவரே, அந்த நாள் வரைக்கும் காத்திருப்பேன் மன்னவரே. உன்னை நினைச்சு நினைச்சு மாமா
நினைச்ச மாமா நான் உருகி போனேன். ஆமா உன்னை நினைச்சு நினைச்ச மாமா நான் உருகி போனேன். ஆமா. ஏ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஏ ஏ ஏய்
பாக்கு மாத்தி பரிசம் போட பல நாளா காத்திருக்கேன், நீ கிடைக்க வேணும்னு நான் நித்த நித்தம் பூசை செஞ்சேன்.
டேய் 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 டேய்
பாக்கு மாத்தி பரிசம் போட பல நாளா காத்திருக்கேன், நீ கிடைக்க வேணும்னு நான் நித்த நித்தம் பூசை செஞ்சேன். தாலி செஞ்சு வந்தீங்கன்னா தங்கமான தாங்கிடுவேன், என் கூட வந்தீங்கன்னா உன்னை தங்கமான தாங்கிடுவேன். என் பாசம் புரியலையா என்ன வரேன், என் பாசம் புரியலையா என்ன வரேன். அந்த நாள் வரைக்கும் காத்திருப்பேன் மன்னவரேன், அந்த நாள் வரைக்கும் காத்திருப்பேன் மன்னவரே. உன்னை நினைச்சு நினைச்சு
நினைச்ச மாமா நான் உருகி போனேன். ஆமா உன்னை நினைச்சு நினைச்ச மாமா உருகி போனேன். ஆமா. ஏய் டேய் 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 டேய்
ஆசை தோசை அப்பள வடை ஆசைப்பட்டத செய் செய் செய். புட்டி ஒண்ணு வை போதாது டொய் சொத்தை எழுதி வை வை வை. நான் பத்தூரு காலி, நான் வளர்ந்தேன் எல்லவு காலி.
ஓஹோ. அம்மா அம்மா.
மாமா பிறந்தேன் பத்தூரு காலி, வளர்ந்தேன் எல்லவு காலி, சிரிச்ச எல்லோரு காலி. மாமா ஏ அழக பார்த்தா ஜவுளி கடை, நீ அளந்து பார்த்தா ரேட்டு கடை, ஏ அடகு வச்சா வட்டி கடை, நான் அல்வா தந்தா இனிப்பு கடை.
அம்மா. ஆசை தோசை அப்பள வடை ஆசைப்பட்டதே சை சை. டேய் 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 டேய். ரா டேய் ரா டேய் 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 டேய்.
நான் குளிச்சு கரையேறி போனா மீன்கள் எல்லாம் மோச்சம் பெறும். நான் கடிச்ச தக்காளி பழம் நாலு கோடி எல்லாம் போகும். நான் சந்தன
நான் குளி டேய் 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 டேய்
நான் குளிச்சு கரையேறி போனா மீன்கள் எல்லாம் மோச்சம் பெறும். நான் கடிச்ச தக்காளி பழம் நாலு கோடி எல்லாம்.
டேய் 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 டேய்.
அதனால அண்ணன் இப்படியே போயிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்?
நல்லா இருக்காம்மா.
நல்லாவே இருக்காது, இருக்காது.
இருக்கா? ஆமா.
நல்லா இழுத்து.
இழுத்து.
கொன்றுலாம் எல்லாத்தையும்.
சரி இருந்துட்டு போட்டோம். நல்லா இழுத்து போடுவோமா?
ஆமாங்க, போடுவேன்.
போட்டுருவோமா?
ஆ
ம்
ஆமாம் ஆமாம்.
வேணாம்னே, போட்டுக்கிட்டே இருந்தாலும் ஒரு மாதிரியா இருக்கும்.
ம் சரி.
அதனால இல்லை, அப்படி கிடையாது.
ஊதியா பெருமா?
அதுக்கெல்லாம் என்ன வயசு இருக்கு, இப்பவே போய் எப்படி போவோமா நான் கேட்குறேன்.
ம்
அது வந்து எப்படி சொல்றது அப்படின்னா வெளியே தெரிஞ்சிரும்னே.
ஆமாம். ஐயோ.
தெரியுமா தெரியாதா?
அதுவும் தெரியும் அவங்களுக்கு.
இவங்க உங்களுக்கு தெரியுமா? நல்லா பேசுறியா குடும்ப கதை? நல்லா பேசுறதா? இங்க ஒருத்தி மூச்சு போக கட்டிட்டு இருக்கேன், பாடிட்டு இருக்கேன், ஆடிட்டு இருக்கேன்.